Lord Ganesha பிள்ளையார பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லா உலகத்துக்கும் அவரு ஒரு கடவுள், முதன்மையான கடவுள் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணவர். ஆனா பாதாள உலகத்துக்கும் அவர் ஒரு தடவை கிங்கா இருந்திருக்காருன்னு தெரியுமா? ஒரு முறை அவர் என்ன பண்ணிருக்காரு, ரிஷி முனிவர்களோட குழந்தைங்க கூட அவரும் விளையாடிட்டு இருந்திருக்காரு பரஷர் ரிஷி ஆசிரமத்துல. அந்த நேரம் பார்த்து நாகக்கண்ணி ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்து பிள்ளையார தன்னோட கண்டிப்பா நாகலோகத்துக்கு வரணும், அப்படி இல்லைன்னா நரகத்துக்கு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணேசனும் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் உங்க கூட நரகத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரு நரகத்துக்கு அழைத்து வரப்பட்டு ரொம்ப மரியாதையோட நடத்தப்பட்டாரு. அவருக்கு பிடிச்ச நிறைய உணவுகள், மோதகங்கள் இது எல்லாமே வழங்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த நாகங்களுடைய கிங்கான வாசுகி கணேசனை இவ்ளோ அழகா ட்ரீட் பண்றத பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் விளையாடி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. உடனே என்ன பண்ணாரு, நேரா வந்து பிள்ளையாரோட உருவம், அவரோட தொந்தி, அவரோட மூக்கு இப்படின்னு எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. உடனே விநாயகருக்கு கோபம் வந்துருச்சு. ஏறி வாசுகியோட தலையில ஒரு மிதி மிதிச்சாரு. மிதிச்சதும் வாசுகியோட கிரீடம் நொறுங்கி போச்சு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சஷாங் யாருன்னா வாசுகியோட எல்டர் பிரதர். அவர் வந்து இந்த விஷயங்களை கேள்விப்பட்டதும் நேரா அந்த இடத்துக்கு வந்தாரு. வந்தவரு பிள்ளையார பார்த்ததும் தலை வணங்கி நடந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாசுகியோட தவற உணர்ந்த அவரு இனிமே பாதாள உலகத்துக்கு விநாயகர் தான் இனிமே மன்னர் அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்குமே சொன்னாரு.